ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். வர ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராத்திரி சந்திர கிரகணம். அன்னைக்கு பித்திருக்கள் இல்லாதவெல்லாம் கிரகண தர்ப்பணம் பண்ணணும். கிரகணம் வந்து ராத்திரி ஒம்பது ஐம்பத்தி ஏழுக்கு பிடிக்கிறது ஸ்பர்சம். மத்தியமம் பதினொன்று நாற்பத்தி மூணு லெவன் ஃபார்ட்டி த்ரீக்கு மத்தியமம். மண்டே அதாவது திங்கட்கிழமை எர்லி மார்னிங் ஒன்று இருபத்தாறுக்கு தான் அது விடுறது. நாம் தர்ப்பணம் பண்ண வேண்டிய டைம் வந்து பன்னெண்டு இருபத்தாலுக்கு மேலே தர்ப்பணம் ஆரம்பித்து பண்ணலாம். திருப்பி தர்ப்பணம் பண்ணிட்டு ஒன்று இருபத்தாறுக்கு கிரகணம் விட்டப்புறம் திருப்பி நாமெல்லாம் திருப்பி தீர்த்தமாடிட்டு அதுக்கப்புறம் காரியங்கள் பார்க்கலாம். இப்போது கிரகணத்தன்னைக்கு தர்ப்பணத்துக்கு வேண்டிய சங்கல்பம் அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். எல்லாரும் கிரமமாக அனுஷ்டித்து பெரியவாளுடைய ஆசீர்வாதங்களை பெற்று குடும்பம் க்ஷேமமாயிருக்கும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். கார்த்தால எழுந்து அதான் அந்த கிரகணத்தன்னைக்கு தீர்த்தம் ஆடிட்டு, அதான் கிரகணத்தன்னைக்கு நைட்டு பன்னெண்டு இருபத்தாறுக்கு முன்னாடி தீர்த்தம் ஆடிட்டு ரெடியாக இருங்கோ. ரெண்டு தடவை ஆச்சமனம் பண்ணுங்க. மூணு புல் ஆசனம் போட்டுண்டு, மூணு புல் பவித்திரம் போட்டுண்டு, மூணு புல் இடுக்கு புல் சொருகிண்டு பிராணாயம் பண்ணுங்க. பிராணாயம் பண்ணிட்டு மடத்து சிஷ்யாலாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவத் பக்தஜன ஆர்த்திகம் துஹு பிதிருத்வம் அங்கேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சார்ய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாக்கம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்பிரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பூணல பிராச்சீனா விதி போட்டுண்டு தொடமேல கை வச்சுண்டு சங்கல்பம். ஹரிகோவிந்தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயணே வருஷ ருதௌ சிம்மமாசே சுக்லபக்ஷே பௌர்ணமாஸ்யாம் புண்ணியதிதௌ பானுவாசர பூர்வப்ரோஷ்டபதா நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணமாஸ்யாம் புண்ணியதிதௌ. பூணல உபவீதி போட்டு க்ஷேத்திர பெருமாளாம் தியானம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீரங்க க்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராக க்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமான சாயாயாம் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரத க்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ கடிகாச்சலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ம சுவாமி சந்நிதௌ பிரார்த்தயித்வா. பூணல திருப்பி பிராச்சீனாதி போட்டுக்கோங்க. ஸ்ரீ பகவத் ஆக்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் தென்கல சம்பிரதாயம் இருந்தால் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஸ்மார்த்தாளா இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் சோமோபாரக புண்ணியகாலே சோமோபாரக ஸ்ரார்த்த திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்க புல்ல தெற்கு பக்கம் விட்டுடுங்க. விட்டுட்டு பூனலை திருப்பி உபவீதி போட்டுங்கோ. போட்டு கை கூப்பிட்டு பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைச்ச உபகரணைஹ ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹ ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் சோமோபாரக புண்ணியகாலே சோமோபாரக ஸ்ரார்த்தாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு திருப்பி பிராச்சீனாவதி போட்டு தர்ப்பணதாரிச்சு பண்ணுங்கோ. அடியேன் தாசன். தர்ப்பணம் முடிஞ்ச உடனே சாத்விக தியாகம் எல்லாரும் இதை அனுஷ்டிக்கும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். பகவானேவ ஸ்வனீய அம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைச்ச உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரீன் உத்திஷ்ய சோமோபாரக புண்ணியகால ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதயே ஸ்வயமேவ காரிதவான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து. அச்சுதஹ பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவஹ அப்படின்னு சொல்லிட்டு சாத்விகத்தை முடிச்சுட்டு திருப்பி கிரகணம் விட்ட பிறகு எல்லாரும் தீர்த்தம் ஆடிட்டு ரொட்டீனாக அவ அனுஷ்டானத்து காரியத்தை பார்க்கலாம். அடியன் தாசன்.